ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளைய தினம் குரு பெயர்ச்சி வருது. குரு பெயர்ச்சி அன்று நம்முடைய பண வரவை அதிகரிக்கிறதுக்கு பீரோவில் இந்த 3 பொருட்களை வைங்க. நிச்சயமாக உங்களுடைய பீரோவில் கட்டுக்கடங்காத பணம் வரும். இது என்னங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பணம் சம்பாதிக்கிறத விட அதை சேமித்து வைக்கிறது பெரிய கஷ்டம். எல்லாருக்குமே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது பணம் தான். இந்த பணம் நம்ம கையில் இருக்குது, சேமிப்பாக இருக்குதுன்னா எல்லாருக்கும் சந்தோஷம்தான். ஆனால் இந்த பணம் அடுத்த நிமிஷமே தேவையில்லாத வீண் விரயங்களும் நமக்கு வந்துடும். எதிர்பாராத செலவுகள் அடிக்கடி ஏற்படும். நம்ம கையில் பணத்தை தக்க வைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். பணத்தை தங்க விடாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? என்னதான் நம்ம முயற்சி செய்தாலும் ஏன் நம்ம செலவை கட்டுப்படுத்த முடியறதில்ல? நம்ம பணத்தை சம்பாதிக்கக்கூடிய பணம் நம்ம வீட்டில் தங்காமல் போவதற்கு என்ன காரணம் இப்படின்னு எல்லாருமே நம்ம யோசிச்சுக்கிட்டு தான் இருப்போம். இது அனைவருக்குமே உரிய ஒரு பொது பிரச்சனை தான். நம்ம வீட்டில் எப்பொழுதுமே பணத்தை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா சில சில சூட்சம பரிகாரங்களை நம்ம செஞ்சு தான் ஆகணும். நம்ம என்னதான் நம்ம உழைத்தாலுமே நம்முடைய சேமிப்புகள் நம்ம கையில் இருக்கணும் அப்படின்னா சில வழிபாடுகள், சில பரிகாரங்கள் செய்தே ஆகணும். இந்த பரிகாரங்கள் அதிக நம்ம பணம் கொடுத்து செய்ய வேண்டிய தேவையே கிடையாது. நம் வீட்டில் இருக்கக்கூடிய எளிய பொருட்களை பயன்படுத்தி நம்ம எளிமையான பரிகாரங்களை செய்து வந்தாலே போதும். நிச்சயமாக நம் பணம் தேவையில்லாமல் வீண் விரயமாகாது. நம் வீட்டை தேடி பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அது நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்திலேயே செய்து வைத்திருந்த சில முறைகளை தான் நம்ம பின்பற்ற போகிறோம். நம்மளுடைய சித்தர்கள் நமக்காக சொல்லி வைத்துள்ள எந்த ஒரு விஷயமும் போலித்தன்மை கிடையாதுங்க. அவங்க சொல்லி வைத்துள்ள இந்த வழிகளை நம்ம பின்பற்றி வந்தோம்னா நிச்சயமாக நம் பணம் வரவில் நமக்கு 100% இல்லை 200% நமக்கு நன்மைகள் ஏற்படும். நம் வீட்டில் தினமும் பயன்படுத்தக்கூடிய சில பொருட்களை சரியான முறையில் நம்ம பயன்படுத்தணும். அப்போ அந்த மாதிரி நம்ம செஞ்சாலே பண பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம். பண பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சில குறிப்பிட்ட பொருட்களை நீங்கள் பீரோவில் வைக்கணும். இதை வச்சு நீங்கள் வழிபட்டுட்டு வந்தாலே போதும், கட்டாயமாக உங்களுடைய பீரோ பணம் நிரம்பி வழியக்கூடிய ஒரு பீரோவாக இருக்குங்க. பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சில தானிய பொருட்களை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் முழுவதுமாக நமக்கு கைக்கு வர்றது ஒரு பெரிய பாடு. அப்படி வந்தாலும் அந்த சம்பாதித்த பணம் நமக்கு கைக்கு வரத்துக்கு முன்னாடியே அதுக்கு ஏற்ற செலவும் வந்துடும். பணம் கையில் வந்த சுவடே தெரியாமல் கரைஞ்சு போயிடும்.
இதை சம்பாதிச்ச பணத்தில் கொஞ்சம் கூட சேமிக்க முடியாமல் கூடுதலாக நம்ம கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட சிலருக்கு ஏற்படும். இது போன்ற பொருளாதார பிரச்சனைகள் தீர்றதுக்கு மிக மிக எளிமையான வீட்டு பொருட்களை வைத்து நம்ம பரிகாரம் செய்யலாம். ரெண்டு விதமான பரிகாரங்கள் இருக்குது. இதை செய்து வந்தாலே நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். முதல்ல நம்ம தானிய பரிகாரத்தை பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் பச்சரிசி எடுத்துக்கோங்க. மகாலட்சுமி வாசம் செய்யும் 108 பொருட்களில் ஒன்று பச்சரிசி. அடுத்தபடியாக ஒரு கைப்பிடி அளவு கொண்டக்கடலை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வெள்ளை கொண்டக்கடலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து குரு பகவானுக்குரிய தானியம். இன்னொரு பொருள் வந்து பச்சை பயிறு நான் எடுத்திருக்கேன். நாளைய தினம் குரு பெயர்ச்சி, அதனால் அவருக்கு உரிய பொருள் பச்சை பயிறு. அதனால நான் பச்சை பயிறு எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்து கடன்லேருந்து விடுபடணும், வீடு கட்டணும், நிலம் சம்மந்தப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு வசமாகணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பு வந்து செவ்வாய் பகவானுக்குரிய தானியம். கடன் பிரச்சனை, வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், சொத்து வாங்கணும், பணம் சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க செவ்வாய் பகவானை வழிபட்டுட்டு வரலாம். கடன் போன்ற நிதி பிரச்சனைகள் இல்லாத சுகமான வாழ்க்கை பெறுவதற்கு நீங்கள் துவரம்பருப்பை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து பச்சரிசி, ஒரு கைப்பிடி கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு, பச்சை பயிறு, முழு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டைக்கடலை, ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் துவரம்பருப்பை எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இந்த 3 தானியங்களையும் நம்ம பூஜை அறையில் வைத்து நம்ம வழிபடணும். நாளைய தினம் நீங்கள் வந்து பூஜை அறையை சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறையில் உங்கள் குல தெய்வத்தை நினைத்து ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து நெய் தீபம் தான் ஏற்றணும் இல்லை, நல்லெண்ணெய் தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் உங்களுடைய குல தெய்வத்தை வணங்கிக்கோங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வணங்கிக்கோங்க. ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நான் சொன்ன இந்த 3 தானியங்கள், நீங்கள் இந்த பச்சை பயிறு, பச்சரிசி, கொண்டக்கடலை இது மூணும் எடுத்துக்கிறா இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு அதிகப்படியான கடன் பிரச்சனை இருக்குது, நீங்கள் வந்து வீடு நில சம்பந்தமான அந்த பிரச்சனையில் மாட்டி தவிக்கிறீங்கன்னா நீங்கள் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து புதன் பகவானுக்குரிய பச்சை பயிரை எடுத்திருக்கேன். நீங்கள் துவரம்பருப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 3 தானியங்களையும் நீங்கள் எடுத்து வச்சு ஒரு சின்ன மூட்டையாக கட்டிக்கோங்க. வீட்டில் பணம், தங்க நகைகள்லாம் சேர்த்து வைக்கக்கூடிய மிக மிக முக்கியமான இடம்னு பார்த்தா அது பீரோ தான். இந்த பீரோவில் ஒரு இடத்துல இந்த தானிய மூட்டையை வச்சிடணும். அதற்கு வந்து நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க, மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும், கடன் பிரச்சனை, நகை, அதாவது தங்க நகை அடமானத்தில் இருக்கும், அதை நீங்கள் வந்து மீட்கணும். இப்படி உங்களோட அனைத்து விதமான பண பிரச்சனைகளை நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு ஊதுபத்திலாம் காட்டி அந்த மூட்டையை கொண்டு வந்து பீரோவில் வைங்க. யமகண்டம் ராகு காலம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் நல்ல நேரத்தில் நீங்கள் பீரோவில் வச்சு அதுக்கு வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் இந்த தானிய மூட்டைக்கு சாம்பிராணி காட்டி வழிபடுங்க. சுத்தம் இல்லாத நேரத்தில் அந்த தானிய மூட்டையை நீங்கள் தொடவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தானிய மூட்டையை வந்து நீங்கள் 3 மாதம் இல்லைன்னா 6 மாதத்துக்கு அப்படியே நீங்கள் விட்டுடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அதில் உள்ள பொருட்களை எடுத்து கால்படாத இடத்துல இல்லைனாக்கா ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. மீண்டும் ஒரு புதிய ஒரு துணி எடுத்து, அந்த பச்சை துணி எடுத்து இந்த தானியங்களை வச்சு நீங்கள் திரும்பவும் பீரோவில் வச்சு வழிபடலாம். இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை செய்யலாம், இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில செய்யலாம். நான் வந்து நாளைக்கு குரு பயிற்சிங்கிறதுனால நாளைய தினம் நம்ம இந்த தானிய மூட்டையை வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு செல்வம் பல வழிகளில் வருங்கிறதுக்காக நாளைய தினம் நம்ம செய்கிறோம். திரும்பவும் நீங்கள் வந்து மாற்றுறீங்க இந்த துணியை, இந்த துணி மூட்டையை மாற்றுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் சந்திராஷ்டமம் மட்டும் இல்லாத நாளாக பார்த்து நீங்கள் எந்த நாட்களில் வேணால் நீங்கள் மாற்றிக்கலாங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் மேக்சிமம் நீங்கள் மாற்றும் போது பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது மிக மிக சிறப்பு. இந்த பரிகாரத்தை வந்து உங்களோட இதை நீங்கள் வச்சது ஒரு மாதத்துலேயே ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும், நல்ல மாற்றங்கள் தெரியும், அதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்து வந்தீங்கன்னா மொத்தமாக கடன் பிரச்சனை பண பிரச்சனை தீரலைனாலும் அதோட பாதிப்பு குறைஞ்சு படிப்படியாக அந்த பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான வழி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதை முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்கள், முழு பலன் கிடைக்கும். இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கொட்டைப்பாக்கு வச்சு சில்லற காசு, விலை குறைஞ்சது வெள்ளி காசு இருந்தாலும் அதை போட்டு இந்த முடிச்சா கட்டிக்கோங்க. அதை பூஜை அறையில் வச்சு உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. இந்த முடிச்சை நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, உங்கள் வீட்டு சமையல் அறையில் பயன்படுத்துகிறீங்க இல்லையா கல்லுப்பு, அந்த ஜாடிக்குள்ளே நீங்கள் அதை மேல் பக்கம் நீங்கள் வச்சிடலாம். அந்த ஜாடிக்குள்ளே நீங்கள் வச்சிடுங்க. நீங்கள் எப்பொழுதும் வந்து பண வரவை வந்து உங்களுக்கு பண வரவு ஏற்படணும் அப்படின்னாக்கா இந்த உப்பை வந்து நீங்கள் எப்பொழுதும் பயன்படுத்தணும். எப்பொழுதுமே கல்லுப்பை வந்து நீங்கள் கண்ணாடி, பிளாஸ்டிக் இது போன்ற டப்பாலாம் வைக்காமல் பீங்கான் ஜாடியில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இது வந்து பண வரவை ஈர்க்கக்கூடிய தன்மை இந்த பீங்கான் ஜாடிக்கு இருக்குது. உப்பு ஜாடிக்குள்ளே இருக்கக்கூடிய கொட்டைப்பாக்கு, நான் வெள்ளிக்காசு, சில்லறை காசு இதை கட்டி வச்சோம் இல்லையா முடிச்சு, இதில் வச்சக்கூடிய உப்பை டெய்லியுமே நீங்கள் சமையலுக்கு தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரணும். இப்படி செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் தொடர்ந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும். சில சில சூட்சும வழிகளை நம்ம வந்து பின்பற்றிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதாரம் ஏற்படும். உங்களுடைய சமையல் அறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளிலையும் ஒரு ஒரு பணம் வசியத்தன்மை இருக்குங்க. அதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் சரிவர ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் எந்தவித பண பிரச்சனையும் இல்லாமல் உடல் ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். நம்ம எப்படி வந்து ஒவ்வொரு பொருட்களையும் பார்த்து பார்த்து சமையலுக்கு நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த சமையல் நல்லாயிருக்கும். ஏனோ தானோ நம்ம செய்யும்போது நிச்சயமாக அந்த சமையல் நல்லா இருக்காது. அதே மாதிரி தான் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் முழு கவனத்தோடு நம்ம வந்து நம்ம குலதெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு நம்ம கிரகங்களையும் நினைத்துக்கிட்டு நம்ம ஒன்று ஒன்று செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நம்ம அடையலாம். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள்லேருந்து நம்ம முழுவதுமாக வெளிவரலாம். இந்த பண பிரச்சனை தீர்ந்து உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய தினம் இந்த 3 தானியங்களையும் பீரோவில் ஒன்றா கட்டி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.